அடிதாங்கும் அளவு இன்றி அனலன்ன வெம்மையால் கடியவே கணங்குழாய் ஆங்கோர் காட்டுள் துடி அடி கயந்தலை கலங்கிய சின்னீரை பின் பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறு. பிடின்னா பெண் யானைங்க, களிறுன்னா ஆண் யானை. ஆண் யானையும் பெண் யானையும் கோடை காலத்தில் தண்ணி இல்லாமல் ஓடுது. கொஞ்சம் தண்ணி குடித்தாதான் உயிர் வாழ முடியுங்கிற நிலை. ஒரு குட்டையில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு. கணவன் மனைவி உறவுக்காக இதனை பதிவு செய்கின்றேன். ரெண்டு யானைகளும் துதிக்கை வைக்குது, தண்ணி குறையவே இல்லை. ஆண் யானை குடிக்கட்டும் என்று பெண் யானையும், பெண் யானை குடிக்கட்டும் என்று ஆண் யானையும் ரெண்டு கண்ணில் நீர் சொரியுது. அதற்கு பிறகு கூட நண்பர்களே, பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறு. பெண் யானைக்கு ஊட்டிவிட்டு மீதம் இருந்த நீரைத்தான் ஆண் யானை குடித்தது. ஒரு கணவன் ஒரு மனைவியை இப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று சங்க இலக்கியம் பதிவு செய்கிறது. நினைத்து பாருங்கள், எப்படிப்பட்ட இலக்கியங்களுக்கு சொந்தக்காரர்கள். மார்டின் சைபர் ஸ்மித் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மொழியியலாளர், அவர் பதிவு செய்கிறாரு. டுவெண்ட்டீத் செஞ்சுரி வேர்ல்டு லிட்ரேச்சர்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் இந்த பாடலை, அந்த யாயும் யாயும் யாராகிறோங்கிற பாடலை எழுதி ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு நானூறு மொழியை தேர்வு செய்து எழுதியிருக்கிறாரு. அதில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு லைன் எழுதினவர் தாய் தமிழ் மொழிக்கு வந்து மூன்று பக்கங்களை எழுதியிருக்கிறார். யார்? ஒரு ஆங்கிலேயர். என்ன எழுதுறாரு தெரியுமா? If the western scholars read the sung poems they will find a treasure trove. மேற்கத்திய மொழி வல்லுநர்கள் இந்த சங்க இலக்கிய பாடல்களை படித்தால் அவர்களுக்கு ஒரு புதையலை கண்டடைவார்கள். அதுக்கு இந்த பாடலை உதாரணமாக எழுதுறாரு. இப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம் நண்பர்களே. மாதா மறிக்கின் மகன்னாவின் நற்சுவை போம், தாதா எனில் கல்வி தானகலும், ஓதி உடன் வந்தோர் மறிக்கின் தோல் வழிபோம், மனையாளந்தோ இவை யாவும் போம். அப்பா செத்து போனால் படிப்பை தொடர முடியாதான், அம்மா செத்து போனால் வாய்க்கு ருசியாக சாப்பாடு கிடைக்காதான், கூட பிறந்தவன் செத்து போனால் வலிமை போயிடுவான், மனைவி இறந்து போனால் இது எல்லாமே போயிடுவான். நீரின் அருமை பயிரில் தெரியும், நிலத்தின் அருமை பயிரில் தெரியும், நீரின் அருமை பயிரில் தெரியும், நிலத்தின் அருமை கதிரில் தெரியும், தந்தையின் அருமை பண்பில் தெரியும், தாயின் அருமை அன்பில் தெரியும், மகளின் அருமை பாசத்தில் புரியும், மகனின் அருமை நேசத்தில் புரியும், படிப்பின் அருமை பதவியில் தெரியும், பணத்தின் அருமை வறுமையில் தெரியும். இவை அனைத்தின் அருமையும் மனைவியில் தெரியும். ஆனால் அவள் இறப்பிற்கு பின்பே இந்த ஆண்களுக்கு புரியும் எழுதணும். மனைவி இருக்கும்போதே கொண்டாட வேண்டும் என்பதற்காக பதிவு செய்தான். நீங்கள் நினச்சி பாருங்க, நம்ம எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா வெளியில் வந்து உட்காந்துருக்கிறதுக்கு காரணமே நம்ம தான். நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே ஒன்று இருக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடுதடி, கால சுமைதாங்கி போல மார்பில் இணைத்தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய், அதில் என் விம்மல் தணிந்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு வேறு பேச்சுக்கு சொந்தம் உண்டு, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தன, வேறென நீ இருந்தாய் அதில் வீழ்ந்து விடாமல் நான் இருந்தேன். மனைவி வேற இருக்கிறதுனால தான் இத்துணை ஆண்களும் ரோட்டரியில் மிகப்பெரிய ஆட்களாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். என்னுடைய நேரம் முடிவதற்கு இன்னும் மூன்று நிமிடங்கள் இருக்கிறது. அதற்குள்ளாக நான் முடித்துக் கொள்கின்றேன். அருமை நண்பர்களே, பணத்தை பற்றி சொல்லாமல் போனால் அது சரியாக இருக்காது. எல்லாரும் பிஸ்னஸ் மேன். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இல்லாகிய அங்கு சொல்றது வள்ளுவர். இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. பணம் இல்லைன்னா எள்ளி நகையாடுவான், செல்வம் இருந்துச்சுன்னா எல்லாரும் பெரிய ஆளுன்னு சொல்லிடுவான். பொருள் அல்லாரை பொருளாக்கும் பொருள் அல்லது இல்லை பொருளுங்கிறார். அது ஒரு பொருட்டே இல்லாதவனை கூட பணம் இருந்தால் அவனை பெரிய ஆளாக்கிருமான். அடுத்து சொல்றார் பாருங்க, செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனினும் கோரியது இல்லைன்றார். உன்னுடைய எதிரியை நீனு எதிரிக்கு முன்னால் வாழ்ந்து காமிச்சு எதிரியை வஞ்சம் தீர்ப்பதற்கு பழி தீர்ப்பதற்கு பணத்தை சேர்றா. பணத்தை விட கூர்மையான ஒரு ஆயுதம் வேற எதுவும் இல்லை. யாருக்கு? எதிரிய கணக்கு தீர்த்துக்கிறதுங்கிறார். இப்படி சொன்ன வள்ளுவர் அந்த பணத்தை எப்படி சேர்க்கணும்னு சொல்றார். நிறைய பேர் அதை தான் மறந்துடுறான். இதுதான் பிரச்சனையே. சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும். ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வர்ற பொருள், அந்த பொருள்னால வர்ற இன்பம்லாம் அறத்து அறமாக அறமான வழியிலே வந்திருக்க வேண்டும். அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்ன்றார். ஈன்றால் பசிகாண்பாளாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பெத்த தாய் பசியோடு இருந்தால் கூட தப்பான வேலையை செய்யாது. அருமை நண்பர்களே, ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும்போது தன் பிள்ளை படிக்கின்ற கல் பள்ளியினுடைய முதல்வருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அது உலக பிரசித்தி பெற்ற கடிதம். அதில் ஒரு வரியை சொல்லுகிறேன். உழைப்பின் மூலமாக வருகின்ற ஒரு டாலர் உழைப்பு இல்லாமல் வருகின்ற நூறு டாலரை விட உயர்ந்தது என்பதை என்னுடைய பிள்ளைக்கு மட்டுமல்ல, படிக்கின்ற அத்துணை பிள்ளைகளுக்கும் இந்த அமெரிக்காவிலே சொல்லித்தாருங்கள் என்று எழுதுகிறார். பிள்ளை பேற்றுக்காக திறக்கப்படுகின்ற வயிறு அவளுடைய உடல்நிலையை புரட்டி போட்டு விடுகிறது. ஐம்பதுகளை கடக்கும் போது மானோபாஸ் பீரியடிலே உடலும் மனமும் தன்னை விட்டு நழுவி போவதை காத்துக்கொள்வதற்கு அந்த பெண்கள் படுகின்ற பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல.
பெண்களுக்கே உரிய வயதான காலத்திலே கருப்பை புற்றுநோய், மார்க மார்பக புற்றுநோய், இந்த ஆண்களுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. ரேடியோதெரபி, ஹீமோதெரபி என்று ஒரு இருமல் தும்மலை போல கடந்து அத்துணை பேரும் இந்த ஆண் வர்க்கத்தை உய்விப்பதற்காக உயிர் கொண்டவர்களைப் போலவே, இந்த பௌராணிக கதைகளில் ஃபெலிகான் பறவை என்று ஒரு பறவை வரும். தன் குஞ்சுகளுக்கு இரை கிடைக்காத போது தன்னுடைய நெஞ்சை அலகினால் கீறி அதிலே தன் நெஞ்சிலிருந்து வடிகின்ற இரத்தத்தை பிடித்து குஞ்சுகளுக்கு ஊட்டி குஞ்சுகளுடைய கண்ணை பார்த்து அது தன்னுடைய மகிழ்ச்சியை வளர்த்து கொண்டு தன்னுடைய பசியை ஆற்றுக்கொள்ளுமாம். இந்தியாவிலே ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஃபெலிக்கான் பறவை என்ற பெயரிலே ஒரு மனைவியோ தாயோ இருக்கின்ற காரணத்தினால்தான் நாம் அத்துணை பேரும் இப்போது இப்படி இருக்கின்றோம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். கோவிட் வந்துச்சே, எல்லாம் உலகமாக பெரிய மனிதர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சோமே, எல்லாரும் வீட்டை பூட்டிக்கிட்டு கணவன் மனைவி பிள்ளைங்க அம்மா அப்பா அப்படி தான் இருந்த மொழியே இல்லை வேற எங்கேயாவது போயிருந்தோமா? யோசித்து பாருங்க. Blood is thicker than water. குடும்பம் என்பது ஜன்ம ஜன்மமாக வருகின்ற ஒரு பந்தம், தலைமுறை தலைமுறையாக வருகின்ற ஒரு உறவு. அதனால்தான் குடும்பத்தை ஆயிரங்காலத்து பயிர் என்று நம் மக்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். நண்பர்களே, கடைசி வரை ஆழ்ந்து கவனிக்கின்றீர்கள். எப்படி ஒரு தூக்கணாங்குருவியினுடைய கூடு என்பது அந்த ஒற்றை குருவியினுடைய திறமையோ அனுபவமோ அறிவோ மட்டுமல்ல, மூதாதைய குருவிகளிடமிருந்து கற்றுக்கொண்டது, ஜீன்ல வர்றது. எந்த மரத்திலே நார் உரிக்க வேண்டும், அதை எப்படி கட்ட வேண்டும், கூடி வாழ்வதற்கு ஒரு இடம், குஞ்சு பொரிப்பதற்கு ஒரு இடம், முட்டையிடுவதற்கு ஒரு இடம் என்று அரை அரையா எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. புயலிலும் மழையிலும் தலைகீழாக ஆடுகின்ற அந்த தூக்கணாங்குருவி கூடு ஒரு முட்டை கூட கீழே விழாது. ஏன் இதை பதிவு செய்கின்றேன் தெரியுமா? எப்படி சர்வாதிகார ஆட்சி, மன்னர் ஆட்சி, சோசலிச ஆட்சி, கம்யூனிஸ்ட் ஆட்சி என்று எல்லாவற்றையும் பரீட்சித்து பார்த்த நம் மக்கள் ஜனநாயக ஆட்சி தான் குறைந்த தீமையுடையது என்று கண்டுபிடித்தார்களோ, வாழ்க்கை முறையை பரீட்சித்து பார்த்த நம்முடைய மூதாதையர்கள் இந்த கணவன் மனைவி என்ற குடும்ப உறவுதான் மிக மிக இன்றியமையாதது. ஏன் அப்படி சொன்னார்கள் தெரியுமா? முதியவர்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, ஏன் ஆண்களுக்கும் கூட பாதுகாப்பு. அதனால் தான் இந்த குடும்ப முறையை உருவாக்கினார்கள். சின்ன திரைகளும் பெரிய திரைகளும் ஊதி பெரிதாக்குவதைப் போல நான் ஒரு காவல்துறை அதிகாரியாக உங்களிடம் பதிவு செய்கின்றேன். லிவிங் டுகெதர், தொட்டதுக்கெல்லாம் வந்து டைவர்ஸு, அது மாதிரி இருக்கிறது ஆயிரத்தில் ஏழு பேர் கூட இந்தியாவிலே இல்லை என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்கின்றேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று பெண்கள் குறிப்பாக ஒழுக்கமாக கலாச்சாரத்தோடு பண்பாட்டோடு இந்திய மண்ணிலே வளர்க்கப்பட்ட காரணத்தினால் அவர்கள்தான் இந்த குடும்ப உறவை தாங்கி பிடிக்கிறார்கள் என்பதை நாம் முற்றிலும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது எதற்காக இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன் என்றால், அருமை நண்பர்களே, குடும்ப உறவு என்பது எல்லாரும் பத்திரிக்கை அடிக்கிறோம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அழுது மங்களமென்ப மனைமாட்சி மற்றதன் நன்கல நன்மக்கட்பேர். உங்களுக்கு தெரியுமா, இப்போ சென்ற மாதம் அமெரிக்காவிலே டெக்சாஸ் மாநிலத்திலே உரை நிகழ்த்தி விட்டு நானும் இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ஒன்றா வந்தோம். பெண்கள் மாநாட்டுக்கு போயிட்டு நான்கு பெண்கள் அதே ஃப்ளைட்டில் வந்தாங்க. என்னை பார்த்துட்டு வந்து பேசினாங்க. நான் என்னுடைய மனைவி அறிமுகப்படுத்தி வச்சேன். அவங்ககிட்ட கேட்டேன் நான், என்ன விசேஷம்னு. சார் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி இருக்குனாங்க. என்ன அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னதை அப்படியே தமிழில் சொல்கிறேன் உங்களுக்கு. தமிழ்நாட்டு பெண்களும் இருந்தார்கள். பெண்கள் மாநாட்டில், பெண்கள் உலக பெண்கள் மாநாடு, அதில் மாநாட்டு தலைவியினுடைய நடை உடை பாவனைகளையும் நுனிநாக்கு ஆங்கிலத்தையும் லிப்ஸ்டிக்கையும் ஹைஹீல்ஸையும் பார்த்து நாங்கள் வியந்து போய் நிற்க, அவங்க சொன்னதை அப்படியே சொல்கிறேன். அந்த மாநாட்டு தலைவி இந்திய பெண்கள் எங்கே இருந்தார்கள் என்று தேடிக்கொண்டு வந்து எங்களை கண்டுபிடித்து உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்று சொன்னார். எங்கள்கிட்ட நீங்கள் தோற்று போயிட்டீங்களா எப்படின்னு கேட்டோம். அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? உலகமே போற்றுகின்ற ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உடன்பாட்டை நாங்கள் உடைத்து விட்டோம், நீங்கள் இதுவரை உடைக்கவில்லை, அதனால் உங்களிடம் தோற்று போய்விட்டோம். என்ன காரணம்னு கேட்குறாங்க. சொல்லியிருக்காங்க பாருங்க, நிபந்தனையற்ற அன்பு என்பது குடும்பத்திலிருந்து மட்டுமே கிடைக்கும். அதை நாங்கள் இழந்துவிட்ட காரணத்தினால் எல்லாரும் மனநல மருத்துவர்களை தேடி சென்று கொண்டிருக்கிறோம். அத்துகைய சிறப்பு வாய்ந்தது. கண்ணதாசன் தான் கூப்பிடணும் இதுக்கும். பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு அது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? முன்னார் முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். பாரு, முன்னோர்கள் சொன்னது என்ன நினைச்சு பாருங்க. இந்த டைவர்ஸ், இந்த லிவிங் டுகெதர் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். லிவிங் டுகெதரில் பிறக்கிற பிள்ளை இல்லெஜிட்டிமேட் சைல்டுங்கிறத பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள். இந்த டைவர்ஸுங்கிறது டைவர்ஸ் பண்ணணும்னு சின்ன சின்ன காரணங்களுக்கு பெண்ணோ, ஆனால் பெரும்பாலும் பெண்கள் இல்லை ஆண்கள் தான் டைவர்ஸ் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி தன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாவதை பார்த்துவிட்டு தாம் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மறுமணம் என்ற வளையத்திற்குள் நுழைந்து அதுவே நெருப்பு வளையமாக மாறி வானொலிக்கு தப்பி அடுப்பிலே விழுந்து கதறிய பெண்களை நான் காவல்துறை அதிகாரியாக ஆயிரம் முறை பார்த்து விட்டேன். யார் சொல்றது இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு? நம்ம தானே சொல்லணும். மனைவிங்கிறது அவ்வளோ உயர்ந்ததா? உயர்ந்தது. எப்படி? இல்லால் அகத்திருக்க இல்லாததொன்றில்லை, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோட எம்மிடை நட்புங்கிறார் வள்ளுவர். உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள உறவுடா கணவன் மனைவி உறவு. ஒன்று இல்லைன்னா ஒன்று இல்லைன்ட்டார். சங்க இலக்கியத்தில் தலைவன் தலைவிக்காக சொல்லப்படுற பாடுகளை பாட்டுகளை கணவன் மனைவிக்காக இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் நான்.
குறுந்தொகையில் ஒரு அற்புதமான பாட்டு. யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே பாட்டு. உங்கள் அம்மா போவோம் எங்கள் அம்மா போவோம் பார்த்துக்கிட்டதே இல்லை, ரெண்டு பேரும் உறவுக்காரங்களும் இல்லை, ஒரே நாளில் நீ நானும் கலந்துட்டோம் திருமணம் என்ற பெயரிலோ தலைவன் தலைவி என்ற உறவிலோ. ஆனால் நம்மளுடைய உறவு எப்படிப்பட்டதுன்னா, செம்மண் நிலத்தில் மழை பெஞ்சா சிகப்பாக தண்ணி ஓடும், அதிலிருந்து அந்த நிறத்தையும் அந்த நீரையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதை போன்றது நம்முடைய கணவன் மனைவி உறவு என்பதை சொல்லி சென்றவன் தமிழன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன். அடிதாங்கும் அளவு இன்றி அனலன்ன வெம்மையால் கடியவே கணங்குழாய் ஆங்கோர் காட்டுள் துடி அடி கயந்தலை கலங்கிய சின்னீரை பின் பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறு. பிடின்னா பெண் யானைங்க, களிறுன்னா ஆண் யானை. ஆண் யானையும் பெண் யானையும் கோடை காலத்தில் தண்ணி இல்லாமல் ஓடுது. கொஞ்சம் தண்ணி குடித்தாதான் உயிர் வாழ முடியுங்கிற நிலை. ஒரு குட்டையில் கொஞ்சோண்டு தண்ணீர். கணவன் மனைவி உறவுக்காக இதனை பதிவு செய்கின்றேன். ரெண்டு யானைகளும் துதிக்கை வைக்குது, தண்ணி குறையவே இல்லை. ஆண் யானை குடிக்கட்டும் என்று பெண் யானையும், பெண் யானை குடிக்கட்டும் என்று ஆண் யானையும் ரெண்டு கண்ணில் நீர் சொரியுது. அதற்கு பிறகு கூட நண்பர்களே, பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறு. பெண் யானைக்கு ஊட்டிவிட்டு மீதம் இருந்த நீரைத்தான் ஆண் யானை குடித்தது. ஒரு கணவன் ஒரு மனைவியை இப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று சங்க இலக்கியம் பதிவு செய்கிறது. நினைத்து பாருங்கள், எப்படிப்பட்ட இலக்கியங்களுக்கு சொந்தக்காரர்கள். மார்டின் சைபர் ஸ்மித் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மொழியியலாளர், அவர் பதிவு செய்கிறாரு. டுவெண்ட்டீத் செஞ்சுரி வேர்ல்டு லிட்ரேச்சர்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் இந்த பாடலை, அந்த யாயும் யாயும் யாராகிறோங்கிற பாடலை எழுதி ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு நானூறு மொழியை தேர்வு செய்து எழுதியிருக்கிறாரு. அதில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு லைன் எழுதினவர் தாய் தமிழ் மொழிக்கு வந்து மூன்று பக்கங்களை எழுதியிருக்கிறார். யார்? ஒரு ஆங்கிலேயர். என்ன எழுதுறாரு தெரியுமா? If the western scholars read the sung poems they will find a treasure trove. மேற்கத்திய மொழி வல்லுநர்கள் இந்த சங்க இலக்கிய பாடல்களை படித்தால் அவர்களுக்கு ஒரு புதையலை கண்டடைவார்கள். அதுக்கு இந்த பாடலை உதாரணமாக எழுதுறாரு. இப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம் நண்பர்களே. மாதா மரிக்கின் மகன்னாவின் நற்சுவை போம், தாதா எனில் கல்வி தானகலும், ஓதி உடன் வந்தோர் மறிக்கின் தோல் வழிபோம், மனையாளந்தோ இவை யாவும் போம். அப்பா செத்து போனால் படிப்பை தொடர முடியாது, அம்மா செத்து போனால் வாய்க்கு ருசியாக சாப்பாடு கிடைக்காதான், கூட பிறந்தவன் செத்து போனால் வலிமை போயிடுவான், மனைவி இறந்து போனால் இது எல்லாமே போயிடுவான். நீரின் அருமை பயிரில் தெரியும், நிலத்தின் அருமை பயிரில் தெரியும். நீரின் அருமை பயிரில் தெரியும், நிலத்தின் அருமை கதிரில் தெரியும்.
தந்தையின் அருமை பண்பில் தெரியும், தாயின் அருமை அன்பில் தெரியும், மகளின் அருமை பாசத்தில் புரியும், மகனின் அருமை நேசத்தில் புரியும், படிப்பின் அருமை பதவியில் தெரியும், பணத்தின் அருமை வறுமையில் தெரியும், இவை அனைத்தின் அருமையும் மனைவியில் தெரியும். ஆனால் அவள் இறப்பிற்கு பின்பே இந்த ஆண்களுக்கு புரியும் எழுதும். மனைவி இருக்கும்போதே கொண்டாட வேண்டும் என்பதற்காக பதிவு செய்தான். நீங்கள் நினச்சி பாருங்க, நம்ம எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமா வெளியில் வந்து உட்காந்துருக்கிறதுக்கு காரணமே நம்ம தான். நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே ஒன்று இருக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடுதடி, கால சுமைதாங்கி போல மார்பில் இணைத்தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய், அதில் என் விம்மல் தணிந்ததடி, பேருக்கு பிள்ளை உண்டு வேறு பேச்சுக்கு சொந்தம் உண்டு, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தன, வேறென நீ இருந்தாய் அதில் வீழ்ந்து விடாமல் நான் இருந்தேன். மனைவி வேற இருக்கிறதுனால தான் இத்துணை ஆண்களும் ரோட்டரியில் மிகப்பெரிய ஆட்களாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். என்னுடைய நேரம் முடிவதற்கு இன்னும் மூன்று நிமிடங்கள் இருக்கிறது. அதற்குள்ளாக நான் முடித்துக் கொள்கின்றேன். அருமை நண்பர்களே, பணத்தை பற்றி சொல்லாமல் போனால் அது சரியா இருக்காது. எல்லாரும் பிஸ்னஸ்மேன். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இல்லாகிய அங்கு சொல்றது வள்ளுவர். இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. பணம் இல்லைன்னா எள்ளி நகையாடுவான், செல்வம் இருந்துச்சுன்னா எல்லாரும் பெரிய ஆளுன்னு சொல்லிடுவான். பொருள் அல்லாரை பொருளாக்கும் பொருள் அல்லது இல்லை பொருளுங்கிறார். அது ஒரு பொருட்டே இல்லாதவனை கூட பணம் இருந்தால் அவனை பெரிய ஆளாக்கிருமான். அடுத்து சொல்றார் பாருங்க, செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனினும் கோரியது இல்லைன்றார். உன்னுடைய எதிரியை நீ எதிரிக்கு முன்னால வாழ்ந்து காமிச்சு எதிரியை வஞ்சம் தீர்ப்பதற்கு பழி தீர்ப்பதற்கு பணத்தை சேர்றா. பணத்தை விட கூர்மையான ஒரு ஆயுதம் வேற எதுவும் இல்லை. யாருக்கு? எதிரிய கணக்கு தீர்த்துக்கிறதுங்கிறார். இப்படி சொன்ன வள்ளுவர் அந்த பணத்தை எப்படி சேர்க்கணும்னு சொல்றார். நிறைய பேர் அதை தான் மறந்துடுறோம். இதுதான் பிரச்சனையே. சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும். ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வர்ற பொருள், அந்த பொருள்னால வர்ற இன்பம்லாம் அறத்து அறமாக அறமான வழியிலே வந்திருக்க வேண்டும். அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்ன்றார். ஈன்றால் பசிகாண்பாளாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பெத்த தாய் பசியோடு இருந்தால் கூட தப்பான வேலையை செய்யாது. அருமை நண்பர்களே, ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும்போது தன் பிள்ளை படிக்கின்ற கல் பள்ளியினுடைய முதல்வருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அது உலக பிரசித்தி பெற்ற கடிதம். அதில் ஒரு வரியை சொல்லுகிறேன். உழைப்பின் மூலமாக வருகின்ற ஒரு டாலர் உழைப்பு இல்லாமல் வருகின்ற நூறு டாலரை விட உயர்ந்தது என்பதை என்னுடைய பிள்ளைக்கு மட்டுமல்ல, படிக்கின்ற அத்துணை பிள்ளைகளுக்கும் இந்த அமெரிக்காவிலே சொல்லித்தாருங்கள் என்று எழுதுகிறார்.
உழைப்பின் வாரா ஒரு பெரும் செல்வமும், ஒழுக்கமில்லா உயர்வேர் அறிவும், மனச்சான்றில்லா மணமகிழ் போகமும், மனிதநேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், தியாகம் சிறிதில்லா இறை வழிபாடும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கை இல்லா அரசியல், இவை அனைத்தும் வீணே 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 என்பதை தயவு செய்து பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இந்த பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அது முறையான வழியிலே வர வேண்டும். தனக்கு வேண்டிய அளவு சம்பாதிக்கிறவன் திறமசாலியான், தான் சம்பாதிக்கிற அளவு செலவு பண்ணுறவன் புத்திசாலியான். ஒரு கோடியை பல கோடி ஆக்கின்ற திறமையை இறைவன் மனிதனுக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறாராம். ஆனால் அந்த பல கோடியை யார் அனுபவிக்க வேண்டும் என்ற அதிகாரத்தை இறைவன் அவர் கையிலேயே வைத்திருக்கின்றாராம். நினைத்து பாருங்கள் எத்துணை உண்மை என்று. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கும் மா கேடுகெட்ட மானிடரை கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போயின பின் யாரே அனுபவிப்பார் பாவிகால் இந்த பணம். இன்னல் தரும் பொருள்னா தவறான வழியில் வர்ற பொருள். இன்னல் தரும் பொருளை ஈட்டுதலும் துன்பம், பின்னர் அதனை பேணுதலும் துன்பம், அன்னது அழித்தலும் துன்பம், அந்தோ பிறர்பால் இழத்தலும் துன்பமே. உண்பது நாழி உடுப்பது நான்கு முழம் எண்பது கோடி நினைத்து எண்ணுவ கண் புதைந்த மாந்தர் குடிவாழ்க்கை மண்ணின் களம்போல சாந்துணையும் சஞ்சலமே தான். பொருள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படியெல்லாம் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்களே நண்பர்களே. கண்ணதாசன் போய் அற்புதமாக அர்த்தமுள்ள இந்து மதத்திலே குறிப்பிடுவார். ஆறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன், நூறுரூவா சம்பளம் வேணும்னு மனசு சொன்னிச்சு. கையில் பெட்டியோட கண்ணகி சிலைக்கு கீழே கடற்கரையில் போய் படுத்திருந்தேன். காவல்துறை அதிகாரி வந்து எழுப்புனார். கோடம்பாக்கத்துக்கு போனேன். நான் போனது கதை எழுதுறதுக்காக போனேன். பாட்டு எழுத சொன்னான். சுருக்கமாக சொல்கிறேன். பாட்டை எழுதினேன். நூறுரூவா கொடுத்தான். ஏன்னா ஒரு பாட்டுக்கு நூறுரூவா தர்றான்னு சிந்திச்சு சிந்திச்சு நல்ல பாட்டாக எழுதினேன். ஒரு பாட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தான். காரைக்குடியில் மளிகை கடையிலேருந்து இந்த வந்த என் மனசு சொன்னிச்சு, ஆயிரம் ரூபா பாட்டு கொடுக்குறானே, நம்ம லட்சாதிபதி ஆகி தான் காரைக்குடிக்கு போகணும்னு சொன்னிச்சு. ஒரு பாட்டுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்க ஆரம்பித்தான். மனசு கோடீஸ்வரன் ஆகணும்னு சொன்னிச்சு. கோடிகள் குவிந்த பின்னும் இந்த மனம் ஆறுதல் அடைகிறதா என்றால் இல்லை, நோட்டடிக்கிற உரிமையையே கேட்கிறது. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. தலாய் லாமாட்ட போய் கேட்குறாங்க, இந்த மனிதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. இந்த மனிதன் ஆரோக்கியத்தை இழந்து பணம் பணம் பணம்னு ஓடுறான். அப்புறம் சம்பாரித்த பணத்தை வச்சு அந்த ஆரோக்கியத்தை திரும்ப வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட ஒரு சுண்டு வரல வாங்க முடியாது, அவனுக்கு தெரியல. நிகழ்காலத்தை அனுபவிக்காமல் வருங்காலத்தில் வாழணும்னு சேர்த்து சேர்த்து வைக்கிறான். தனக்கு இறப்பே இல்லை என்று இருமாப்போடு இருந்து வாழாமலே சாகிறான். இதில் என்ன ஒரு முக்கியமாக சொல்லுவோம் ஆங்கிலத்தில், the success is not a destination my dear friends, it is a journey. Happiness to be found along the way, not in the end of the road, for then the journey will be over. நீ போகும்போதே என்னை அனுபவித்துக் கொண்டு போய்விடு, ஏனென்றால் நான் திரும்ப வரமாட்டேன். இப்படிக்கு வாழ்க்கை.
எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு அனுபவிக்கலான்னா முடியாது. இந்தியா மகிழ்ச்சியையும் அமைதியையும் இழந்த கோடீஸ்வரர்களால் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. யார் எழுதுறா? ராபின் சர்மா எழுதுறான். ஊருக்கு நடுவே பெரிய வீட்டை கட்டுவதற்கும் வீட்டிற்குள்ளே நல்ல குடும்பம் நடத்துவதற்கும் சம்பந்தமே இல்லையா. வளமான வங்கி கணக்கிற்கும் நலமான உடல் நலத்திற்கும் சம்பந்தமே இல்லையா. பிபி ஏறின உடம்போட பிஎம்டபிள்யூ காரில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் போகிறத விட நல்ல சைக்கிள்லையோ டூ வீலர்லையோ சாதாரண கார்லேயோ இந்த மாதிரி இந்த ரோட்டரி சங்க கூட்டத்துக்கு வந்து நல்ல கருத்துக்களை கேட்பவன் மிகப்பெரிய பணக்காரன். கோடீஸ்வரனாக வாழ்பவன் மட்டும் பணக்காரன் இல்லை, தான் விரும்பியபடி வாழ்பவன் மட்டும் பணக்காரன் இல்லை, விரும்பியபடி இறப்பவன் தான் பணக்காரன். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் வேண்டும் நண்பர்களே.
ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளைத் தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஓக. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளைத் தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஓக. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளைத் தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஓக. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளைத் தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும்.
கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளை தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளை தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளை தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளை தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளை தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும்.
கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து முயூவ விளக்க உரை. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சந்தேகத்திலிருந்து விலகி மெய்ப்பொருளைத் தெளிவாக உணர்ந்தவருக்கு அவர் வாழும் பூமியை விட விரும்பும் வான உலகம் மிக அருகில் இருப்பதாகும். கலைஞர் விளக்க உரை. ஐயப்பாடுகளை தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக.